அனைவருக்கும் வணக்கம். மனிதரை மிஞ்சும் ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நீங்கள் எவ்வளவு பணம் செலவு செஞ்சாலும் சரி, மறுபடியும் மறுபடியும் அந்த பணம் உங்களுக்கு வருமானமாக திரும்பி வருவதற்குண்டான ஒரு எளிமையான மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சம்பாதிக்கணும், நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக பணம் வேணும். அதனால தான் ஒவ்வொருவரும் இந்த பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ உதாரணமாக நம்ம ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம் அப்படின்னா அந்த வாடகையை கட்டினா தான் அந்த வீட்டில் வந்து நம்ம குடியிருக்க முடியும். நம்ம தினமும் பசி இல்லாமல் வாழணும் அப்படின்னா நம்ம உணவுப் பொருட்களை காசு கொடுத்து வாங்கினா தான் நம்ம பசியை வந்து ஆற்றிக்கொள்ள முடியும். அதனால் வந்து நீங்கள் உங்கள் ஒவ்வொரு தேவைகளுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய செலவானது அந்த பணம் வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாமல் அந்த பணத்தை வந்து செலவு பண்ணுங்கள். அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணும்போது இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் செலவு பண்ணுங்கள். அந்த பணத்தை நீங்கள் எதற்காக செலவு செய்கிறீங்களோ அதுக்கு உண்டான நல்ல பலன் அந்த பணம் வந்து உங்களுக்கு திரும்ப வரும்போது நிச்சயமாக கிடைக்கும். என்ன தான் சொன்னாலும் சரிங்க, கையில் இருக்கக்கூடிய பணம் செலவாகுதுன்னா யாராக இருந்தாலும் வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் வருத்தப்பட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை செலவு செஞ்சு காசை வந்து இறுக்கி பிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் கையில் வந்து பணப்புழக்காட்டியம் அப்படின்றது இருக்காது. தாராளமாக பணம் புழங்கணும், பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம தாராளமாக சந்தோஷமாக பணத்தை செலவு செய்யணும். அப்போ தான் நமக்கு வந்து வருமானம் அப்படின்றதும் சந்தோஷமாக வந்துகிட்டே இருக்கும். அப்படி நீங்கள் செலவு செய்யக்கூடிய பணம் வந்து திரும்ப உங்கள் கைக்கே வருங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? கண்டிப்பாக சொல்லி பாருங்கள், அதுக்கு உண்டான நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மந்திரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீம் எம் நமக. இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் தான். இதை வந்து நீங்கள் சுலபமாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கடையில் வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டீங்க, இப்போ அவங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்க போகிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த பணத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மந்திரத்தை வந்து மகாலட்சுமி தாயாரை நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் எம் நமக இந்த பணத்தை நீங்கள் கொடுக்கும்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி ரொம்பவும் சந்தோஷமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் நீங்கள் செலவு செய்கிறீங்க அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு அந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பணமானது உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ரூபத்தில் வருமானமாக வந்து சேரும். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னாலும், ஏதாவது ஒரு தொழிலில் வந்து பணத்தை முதலீடு செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். நிச்சயம் அந்த பணமானது உங்களுக்கு பல மடங்கு லாபமாக பெருகுங்க. இப்போ நீங்கள் ஜிபே பண்ணுறீங்க அப்படிங்கும்போதும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அந்த பணத்தை அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது மறுபடியும் அந்த பணம் வந்து உங்களுக்கு சந்தோஷமாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து நீங்கள் முழு மனதோடு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயம் அதற்குண்டான நல்ல பலன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.